Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் அமைந்துள்ள இரண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு ஏக்கர் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் சூப்பராக நல்லா ஒரு சதுரமாக நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. என்ன நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது மாதிரி லோ பட்ஜெட்லேயும் வேணும் எங்களுக்கு, ஒரு ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கனாக்கா Free EB சர்வீஸ் வசதி இருக்குங்க. ரெண்டு போர்வெல் வசதி இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் பக்கமாக பருத்தி வந்து இப்போது செடி சூப்பராக வந்துகிட்ருக்கு. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு தென்னை மரங்கள் இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா குபேர மூலையிலேயே அருமையான ஒரு செட்டு வசதியோடு இருக்குங்க. பாருங்கள், இது ரோடு பாயிண்ட்டுங்க. ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அடி நீளம் வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா மரங்கள் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, மாமரங்கள் இருக்குங்க. இது மாதிரி கொஞ்சம் செடிகளெல்லாம் வச்சுருக்காரு, மரங்களும் இருக்குது இதில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துலேயே வந்து சின்னதாக ஒரு நீர்த்தேக்க குட்டை அமைச்சிருக்காருங்க. பாருங்கள், ரோடு பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்குது. இடமும் பார்த்திங்கன்னா நீட்டாக கம்பி வேலி போட்டு அருமையான ஒரு பண்ணை அமைச்சிக்கலாங்க. பாருங்கள், இதில் வந்து குட்டையை அமைச்சு நீட்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஐந்தாறு பசுமாடுகள் கட்டி பராமரிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்காரு. நீங்கள் வேணாலும் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணையெல்லாம் கூட இருக்குங்க. இது கோழி பண்ணைக்கும் ஏற்ற இடமும் கூட. ஏன்னா நல்லா கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி ஐநூறு அடி கிட்ட வரும் கிளைமேட்டில். அதனால் நமக்கு பண்ணை எதுனா போடணுனாலும் அதை போட்டுக்கலாங்க, அமைச்சிக்கலாம். ஏன்னா தண்ணீர் வசதியோடு இருக்குது, ரெண்டு போர்வெல் வசதி இருக்குது. கொஞ்சம் பசுமாட்டு தீவனம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து மாடுகளுக்கு தேவையான தீவனங்களை அந்த ஷெட்டில் அடுக்கி வச்சுருக்காங்க. ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளமான அருமையான ஒரு ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க.
நல்லா குபேர மூலையிலே கிட்டத்தட்ட நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. அருமையான இடங்க. பாருங்கள், குறைந்த விலையில் ரெண்டு ஏக்கர் கேட்டவங்களாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் டு துறையூருங்க, தாத்தையங்கார்பேட்டை பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா தாத்தையங்கார்பேட்டையிலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. ரொம்ப பக்கமாகவும் இருக்குது. நல்லா ரோடு பாயிண்ட்டிலே இருக்குங்க. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அழகாக வந்து ஒரு கம்பி வேலி அமைச்சிட்டு நீங்கள் எந்த மாதிரி தோட்டம் வேணாலும் நீட்டாக இந்த இடத்துல அமைச்சிக்கலாங்க. இதெல்லாம் தோப்பாக்கி வச்சுட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு அருமையான ஒரு ரேட்டு, உங்களுக்கு நல்ல ரேட்டு கிடைக்குங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அது மாதிரி அனைத்து வீடியோவிலும் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பார்த்துருங்க. நிறையா பேர் கேட்குறீங்க விலை என்ன விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சில வீடியோவில் சொல்லியிருப்போம், சில வீடியோவில் சொல்லாமல் இருப்போம். அதனால் அனைத்து வீடியோவிலும் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக இருக்குங்க. ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்போம். பாருங்கள், நம்மகிட்ட அருமையான லேண்டுகள் நிறைய இருக்குது. வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மண் வந்து பார்த்திங்கனாக்கா பொன்னி மண் சாயலுங்க. பாருங்கள், பருத்திலாம் பாருங்கள், நல்லா செழிப்பாகவே நல்லா இருக்குது, சூப்பராக வந்துகிட்ருக்கு. இது மாதிரி ஃபுல்லாக கூட பண்ணிக்கலாம். இது வாழை போன்ற அனைத்து விதமான பயிர்களுமே இதில் செய்யலாங்க. நெல் நடலாம், தென்னந்தோப்பு அமைச்சிக்கலாம், அனைத்து விதமான தோட்டங்களும் சூப்பராக இதில் அமைச்சிக்கலாங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக இடம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.